அண்ணி எல்லாம் சரியா வச்சிருக்கனா இல்ல வேற எதுவும் வாங்கி வைக்கணுமா? ஏதாவது இருந்தா சொல்லுங்க அண்ணி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சிருக்கேன். ஏதாவது வைக்கிறதா இருந்தாலும் வாங்கி வச்சிடலாம், எந்த குறையும் வரக்கூடாது. இல்ல அண்ணி, ஒரு குறை இல்ல, நல்லா சிறப்பா தான் செஞ்சிருக்கீய. பழ வகைய, அப்புறம் பலகாரம், இனிப்பு வகைய இதுதானே வைக்கணும். அப்புறம் இது வைப்பா, கருப்பட்டி முத வைப்பாக. அதான் கருப்பட்டி வச்சிருக்கீல்ல, உடையாத்த கருப்பட்டி? ஆமா அண்ணி, உடையாத கருப்பட்டி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வேப்பங்காப்பா அதுவும் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். வேற என்ன? அம்புட்டு தானே அண்ணி? நீங்க முத நலுங்கு வைங்க துளசிக்கு. நீங்களும் எனக்கு அண்ணி முறை தான் வேணும். முத பலகாரம் நிறைக்கணும் பாத்துக்கிடுங்க. பலகாரம் மடியில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வளையல் போட்டுட்டு நலுங்கு வைங்க.
அம்மா, நான் ஏதாவது செய்யணுமா?
இல்ல மாப்பிள்ள, நீங்களும் நலுங்கு வைக்கணும். இப்ப இல்ல, பொம்பளையால ஒரு 5 பேர் வச்சதுக்கு அப்புறம் நீங்க நலுங்கு செய்யுங்க. பூமாரி பொண்ணு எல்லாத்தையும் கூப்பிடுங்க. எல்லாம் எங்க போனாங்க? பொம்பளைங்க ஃபங்க்ஷனுக்கு அவங்க நிக்க வேண்டாம். எல்லாரும் வெளியே பலகாரம் கொடுக்கறதுக்கு நிக்காங்க போல. இந்தா கூட்டிட்டு வரேன் நீ. அத்தை வாங்க, உடம்புக்கு பரவாயில்லையா அத்தை? பரவாயில்ல காமாட்சி, முடியலதான். என்ன செய்ய, பியாத்திக்கு சீமந்தத்தை பார்க்க வேணாம். அதான் ரெண்டு நமக்கு தண்ணியை கொஞ்சம் ஊத்திட்டு வாரேன். எல்லாரும் வாங்க. நல்லா இருக்கீங்களாம்மா? உடம்புக்கு முடியலையோ? அதான் கேட்டேன் அண்ணிட்ட, அவங்களுக்கு உடம்பு முடியல படுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ கிளைமேட்டே சரியில்லை பார்த்தீங்களா, இப்படிதான் இருக்கு எல்லா இடமும். ஹாஸ்பிட்டல் போங்க, வச்சிட்டு இருக்காதீங்க. சுக்கு கஷாயத்துக்குலாம் இப்போ உள்ள காய்ச்சல் அடங்காது. ஹாஸ்பிட்டல் கூட காமிச்சிட்டு வாங்கம்மா. போகணும் கையி, போகணும். பிள்ளைக்கு வளகாப்பு பார்க்க வேண்டாமா? வளகாப்பு முடிச்சுட்டு சாயந்தரம் சரவணா கூட்டிட்டு போறேன்னு இருக்கான். நீங்க நல்லா இருக்கே இல்ல? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? மாரி, நீ ஏன் நின்னுட்டே இருக்க? துளசி பக்கத்துல உட்காரு. ரெண்டு இதுக்குள்ள ஃபங்க்ஷன் தானே அது, என்ன உட்காரியா? அண்ணி நீங்க நலுங்கு வைங்க, நான் வெளியே பூ மாதிரி பொண்ணு எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேன்.
பூமாரியை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா ரெண்டு பேரும் ஜோடியா வந்து நின்னுருப்போம் அக்கா ஃபங்க்ஷனுக்கு. என்ன செய்ய, நம்ம நினைக்கிறது ஒண்ணு நடக்குது ஒண்ணு. இந்த படத்துல எல்லாம் காமிப்பாங்களே, சின்சியரா ஒருத்தன் லவ் பண்ணுவான், கடைசி பார்த்தா அமெரிக்கால இருந்து எவனாவது வந்து தள்ளிட்டு போவான். அந்த மாதிரி எல்லாம் ஆயிப்போச்சு நம்ம பொழப்பு. ச்சே, பூமாரி நான் எவ்வளவு சின்சியரா விரும்பினேன், என்ன திரண்டு வரும்போது பானை உடைஞ்சிட்டுன்னு சொன்ன கதையாயி போச்சு. ச்சே, எவ்வளவு ஆசையா இருந்தோம், எவ்வளவு கனவு கண்டோம், இப்படி ஆயிட்டேன். நான் அக்காவை பார்க்க ஆசையா வருவேன், பூமாரியும் பார்க்கலாமே பேசலாமே அப்படின்னு. அக்கா வீட்டுக்கு வரனாலே எதுக்கு வரணும்னு தோணுது, அந்த அளவுக்கு ஆகி போச்சு. ச்சே, நம்ம வாழ்க்கை இப்படி மாறும்னு நினைச்சே பார்க்கலையே.
இந்த லூசு என்ன இங்கிட்டு நிக்குது? ஷோ, பார்த்தா என்னமாவது புலம்பிக்கிட்டே இருப்பானே. பார்த்துட்டு பார்க்காம போனாலும் நல்லா இருக்காது. சரி, என்னன்ட்டு கேப்போம். அத்தா.
என்ன மதனத்தா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சுன்னு கேள்விப்பட்டேன், வாழ்த்துக்கள்.
Thanks பூமாரி. என்ன செய்ய, நம்ம ஒண்ணு நினைக்கும், தெய்வம் ஒண்ணு நினைக்கி, அப்படித்தானே ஒவ்வொருத்தங்களுக்கு வாழ்க்கையும் நடந்துட்டு இருக்கு. பூமாரி, ஃபர்ஸ்ட் thanks பூமாரி. முன்னையெல்லாம் உன் கொடுத்தே பேச மாட்டேன், இப்ப அத்தான் நல்லா இருக்கீங்களா வந்து கேக்கிய, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். பூமாரி, சொல்லியும் தப்பா எடுத்துக்காத. இந்த வேலையில ஏறினதே உன்னை கல்யாணம் பண்றதுக்காக தான் தெரியுமா? ஆனா இப்படி நடக்கும் நான் நினைச்சே பார்க்கல. உன்னை எப்படியாவது கல்யாணம் பண்ண எவ்வளவு ஆசைப்பட்டேன், எல்லாம் மணல் கோட்டையா போச்சு.
இது ஒரு லூசு, ஏதாவது புலம்பிக்கிட்டே இருக்கும். சரி, எதையாவது ஒண்ணு சொல்லுவோம். <laughs> அதுக்கு என்னத்தான், கவலைப்படாதீங்க. யார் யாருக்கு யாருன்னு கடவுள் எழுதி வச்சிருப்பாங்க, அதுபடிதான் நடக்கும். நீங்க வேணா பாருங்க, பெங்களூர்ல செம்ம மாடனா அழகா உங்களுக்கு ஒரு ஒய்ஃப் அமைவாங்க பாருங்க. அடுத்தது உங்களுக்கு கல்யாண ஃபங்க்ஷன் தான். <laughs>
என் அளவுக்கு நிறைய பொண்ணுங்க எனக்கு ப்ரொபோஸ் பண்ணதான் செய்யாங்க. பட் எனக்கு பிடிக்கணுமேமா பூமாரி, எனக்கு பிடிச்ச ஒரே பொண்ணு நீதான். I miss you.
Show, இன்னும் நின்னா பிளேடு போட ஆரம்பிச்சிட்டான். எதையாவது சொல்லிட்டு கிளம்பிட வேண்டியதான். வளையல் வேற அம்மா எடுத்துட்டு வர சொன்னாங்க. சரிங்க தான், உங்களுக்கு நல்ல பொண்ணா நயன்தாரா மாதிரி அமையும். வேணா நீங்க வேணா பாருங்களேன். இப்ப டைம் ஆயிட்டு, வளையல் வேற கொண்டு கொடுக்கணும். அப்புறமா பாப்போம். என்னதான்?
பூமாரி தம்பி நேத்தே வந்திருக்கான்ல, இன்னைக்கு இப்படி காலையில இருந்துச்சு அறக்க பறக்க ஓடி வர்றதுக்கு. நேத்தே வந்திருந்தா ஜாலியா எல்லாரும் பேசி எடுத்து இருந்திருக்கலாம்ல. இனி எந்த ஃபங்க்ஷனுக்கு இப்படி வராதீங்க, என்ன முந்தின நாளே வந்துருங்க.
ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். ரொம்ப டயர்டா இருக்கு. ஏர்லி மார்னிங் ஒரு 2:30க்கு எந்திரிச்சிருப்பா பூமாரி. 2:30, 2:30க்கு எந்திரிச்சதுக்கா. நான்லாம் ஊருக்கு முன்னாடி எந்திரிச்சு கிளம்பி உட்காந்துட்டேன். இவங்கெல்லாம் பையன் எந்திரிச்சு 4 o'clock வரை கிளம்புவாங்க. அப்புறம் நான் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் தான் 4:30க்கு காரே எடுத்தோம். பூமாரி ரொம்ப மோசம்க்கா. நான் நம்ம அக்கா ஃபங்க்ஷன் சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்றேன், 5 மினிட்ங்க 10 மினிட்டுங்கன்னு சொல்லி தூங்கிட்டே இருக்கா.
எப்படி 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 சார்? 2:30 மணிக்கு நீங்க? நல்லா சொல்லுவீங்க பொன்னி. இவங்க சொல்றது எல்லாமே பொய், சுத்த பொய். அத்தை நானும் மாமா தான் முதல் எழுந்திரிச்சாங்க. நானும் அத்தையும் ரெண்டாவது எழுந்திரிச்சோம். இவரை எழுப்பியிருக்கேன், 5 மினிட் 5 மினிட் சொல்லி இவர் தூங்கிக்கிட்டு என்னைய கோத்து விடுறாரு பத்தியா? நல்லாதான் சொல்றீங்க. இவர் எப்ப கிளம்பி இருந்தா தெரியுமா? 4 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி 4:30 மணிக்கு தான் வெளியே வந்தாரு. இவரால தான் லேட்டு, இல்லாட்டி இன்னும் நாங்க சீக்கிரமே வந்திருப்போம்.
வாங்க சார் வாங்க. நல்லா இருக்கீங்களா? மேடம்லாம் கூட்டிட்டு வரலையா சார்? இல்லப்பா, வீட்ல இருந்து யாரும் வரல, நான் தான் வந்தேன். நல்லா இருக்கியாப்பா? இது உன் ஒய்ஃப் தானே? என்னம்மா எப்படி இருக்க? உன் தங்கச்சி எல்லாம் நல்லா இருக்காளா? வரலையாக்கும் உன் தங்கச்சிலாம்? வந்திருக்காங்க சார். இந்தா இதான் என் தங்கச்சி, இது தங்கச்சி வீட்டுக்காரரு. ஆமா நீதான். ஆளே அடையாளம் தெரியலம்மா, ஆளே மாறி போனீங்க. நல்லா இருக்கியா? இது வீட்டுக்காரரா? என்னப்பா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கும் சார். சார் சாப்பிட்டீங்கல்ல? இந்தாங்க சார் சீமந்த பை.
அதானே பார்த்தேன், நம்ம பூமாரி இப்படி செய்ய மாட்டான்ட்டு. தம்பி, நீங்க சொல்ற மாதிரி பூமாரி சோம்பேறி தான், சுறுசுறுப்பு இல்லாததான். ஆனா ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டுன்னு வைங்களேன், தீயா வேலை செய்யணும் குமாருன்னு சொல்ற மாதிரி தீயா வேலை செய்வா. 1 மணிக்கு எந்திரிக்கனாலும் தான் எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆயிடுவா.
எப்படி எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பத்தி தெரியும். நீங்க என்ன சொன்னாலும் வேகவே வேகாது.
ஏய் என்னம்மா வெளியே நின்னுட்டியே? உன் அக்காவுக்கு நலுங்கு செய்ய வேண்டாம். பூமாரி வா, உள்ள வாங்க. வெளியே நின்னுட்டு இருந்தா எப்படி? மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? உள்ள வாங்க.
நல்லா இருக்கும் அத்தை. இந்த வர்றோம் அத்தை, வர்றோம். எல்லாருக்கும் பேக் கொடுக்கணும்ல, அதான் நிக்கிறோம். நீங்க போங்க, வர்றோம்.
சரவணா, அந்த மீனா பிள்ளை நிக்குதுல, அதுகிட்ட பைய கொடுக்க சொல்லு, கொடுக்கும். நீங்களும் உள்ள வாங்க. ஃபங்க்ஷனை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா வெளியே வந்து நிக்கியே. மீனா பிள்ளையா? அந்த பிள்ளைய காங்கவே இல்லையே. நானும் அதான் நினைச்சேன் அந்த பிள்ளைய விட்டுட்டு உள்ள வரலான்ட்டு. இந்தா வரேன் அத்தை. மாப்பிள்ள சாப்பிட வாங்க. காலையிலே வந்தது அசதியா இருக்கும்ல, கொஞ்சம் உட்காருங்க. பூமாரி கூட்டிட்டு வா, பாவம் ஒரு காலையிலே வந்தது இல்ல.
இதோ வரேம்மா. அசதியா இருக்குன்னு சொன்னாரு. பொண்ணு இருக்கனால பேச்சு கொடுத்துட்டு நிக்கிறாரு.
சரவணா எல்லாரும் வாங்கப்பா, உள்ள வாங்க.
அதான் பேக் தானே கொடுக்கணும், எதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் இங்க வச்சிருக்கீங்க? இல்ல மாப்பிள, பைக்குள்ளேயும் தான் போட்டிருக்கு. பை கொஞ்சம் கொஞ்சம் தீர தீர உள்ள வச்சு கொடுத்தா போதும்னு அம்மா சொல்லுச்சு. அதான் தீந்துட்டுனா அடுத்த போட்டு கொடுக்கணும்ல, அதான். மாப்பிள வந்தோம் கிளம்பணும்னு இருக்க கூடாது. ஒரு 2 நாளாவது நின்னுட்டு தான் போகணும். அன்னைக்கு இப்படிதான் கிளம்பிட்டீங்க சடான்ட்டு. இன்னைக்கு ஒரு நாளாவது நின்றுட்டு நாளைக்கு தான் போகணும். கெடா விருந்தெல்லாம் இருக்குது.
என்னதுமே கெடா இருந்தா சொல்லவே இல்ல. கோயிலுக்கு தான் போறோமா?
இல்ல சும்மா சொன்னேன் பூமாரி. மாப்பிள்ளைக்கு நம்ம கெடா விருந்தெல்லாம் வைக்கல இல்ல, அதான் இன்னைக்கு ஒரு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு செம்ம விருந்து மாப்பிள்ளைக்கு வச்சு சாப்பிட்டு எடுத்து நாளை கழிச்சு தான் அனுப்புவேன். அதான் இன்னைக்கு ஒரு நாள் ஓகே, 2 டேஸ்லாம் நிக்க வாய்ப்பே இல்லை தான். அப்பா இப்போ ஆபீஸ் வர சொல்லியிருக்காங்க, நான் இன்னும் போய் ஜாயின் பண்ணல. நேத்தே போகக்கூடியதுதான். சரி ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போலாம் அப்படின்னு. நாளையில இருந்து அப்பா கூட ஆபீஸ் போற மாதிரி இருக்கும்.
தம்பி அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க இருந்துதான் ஆகணும். நாளைக்கே ஆபீஸ் போறீங்க, நாளை கழிச்சு தான் ஆபீஸ் போங்க. கூட ஒரு நாள் இருக்கனால எந்த தப்பும் இல்ல. நான் வேணா அப்பாட்ட பேசுறேன்.
ஆமாங்க, நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போலாமே. எப்பமாச்சு தானே வர்றோம். இனி எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சது. இன்னும் நம்ம வர்றது எப்போ? அன்னைக்கு குழந்தை பிறந்தா மட்டும்தான் பார்க்க வர முடியும். 2 நாள் இருந்துட்டு போவோமே.
சரி பாப்போம்.
இந்த பாப்போம் ஆப்பம் விக்கிற கதையெல்லாம் வேணாம், நின்னுதான் ஆகணும் நீங்க. சரி சரி உள்ள வாங்க, அக்கா என்ன செய்யறாங்களோ.
சார் காலையில கிளம்பிட்டீங்களோ? கரெக்ட் டைமுக்கு வந்துட்டீங்களே. எத்தனை மணிக்கு சார் கிளம்புனீங்க? காலையில வீட்டுல இருந்து ஒரு 4:30க்குலாம் கிளம்பணும். கரெக்டா இருந்துச்சு, டிராபிக் எதுவும் இல்லையா, அதனால இழுத்து வந்துட்டோம். எல்லாரும் காலையில 3 மணிக்கு தான் கிளம்பணும், எந்திக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா எல்லாரும் எந்திரிச்சதே 3:30க்கு அப்புறம் தான். நான் தான் சீக்கிரமே எந்திரிச்சு கிளம்பிட்டீங்களா கிளம்பிட்டீங்களான்னு எல்லாத்தையும் எழுப்பி கூட்டு வந்திருக்கேன். இவங்கள நம்பவே முடியாது முருகன். அடேங்கப்பா, 3 மணிக்கு எந்திரிச்சிட்டீங்களா சார்? டயர்டா இருக்கும்ல. வாங்க சார், வீட்டுல கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க வாங்க. அது ஒண்ணும் இல்ல முருகன், ஃபங்க்ஷன் முடியிட்டு முடிஞ்சோன்னா கொஞ்சம் தூங்கிட்டு தான் போகணும். கண்ணெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. 3 மணிக்கு எந்திரிச்சதுல இல்ல ஒரு மாதிரி தான் இருக்கு. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான். முருகன், பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு? நல்ல மெயின் ஏரியா வேற, எப்படி ஓகே தானா? பிசினஸ் எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கு சார். நானே எப்படி இருக்குமோ என்னமோ நினைச்சுதான் பயந்து பயந்து தான் ஓப்பன் பண்ணேன். ஆனா நினைச்ச மாதிரி இல்ல, நல்லா சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. மாறி தான் போய் பாத்துக்கிடுவான். காலையிலேயே அவன் போயிருவான், நான் 12 மணிக்கு தான் போவேன். நல்ல டெவலப் ஏரியாலனால நல்லா சூப்பரா போயிட்டு இருக்கு. இன்னொரு இது கூட தொடங்கினா நல்லா தான் இருக்கும். பக்கத்து ஊர்ல இன்னொரு கடை கட்டிட்டு இருக்காங்க, அங்கேயும் கேட்கலாமா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் சார். அது மட்டும் இல்ல, சின்னவனுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதுவும் நம்ம பக்கத்து ஊர்ல தான். நீங்க அப்படிதான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்க விலை போட்டிருக்காங்க, பேசி வச்சிருக்கோம், இன்னும் முடிவாகல. இந்த விசேஷம் முடியிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு இருக்கோம்.
வாழ்கென தோயல் செந்தமிழ் ஆரிராரோ ஆராரோ. தங்க கைவளை வைர கைவளை ஆரிராரோ ஆராரோ. இந்த நாளிலே வந்த ஞாபகம் எந்த நாள்.
அட, அக்காக்கு நலுங்கு வச்சிருக்கு, அத்தானுக்கு நலுங்கே வைக்கலையே. சின்னதா அத்தானுக்கு நலுங்கு வச்சிருமா என்ன?
அட ஆமா தம்பி, அத்தானுக்கு நலங்கு வைக்கல. அதனக்கா ஓர வஞ்சன, உங்களுக்கு மட்டும் நலங்கு வச்சிருக்காங்க கண்ணத்துல. அத்தானுக்கு நம்ம வச்சு விடுவோம். அத்தா அக்கா ரெண்டு பேருக்கும் மொத வாழ்த்துக்கள். நம்ம வீட்டுல மொத குட்டி பாப்பா வரப்போகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் நாங்க.
ஆமாக்கா, அத்தானுக்கு தான் முதல் ப்ரமோஷன், ரெண்டாவது சின்னதான்.
பொன்னி, உங்க அத்தா இவ்வளவு நேரம் அழுறத பார்த்தா சின்ன குழந்தையாட்டம் அழுதாரு. அவருக்கு அழ தெரியுங்கிற விஷயமே எனக்கு இன்னைக்குதான்ப்பா தெரியும். அக்கா, அத்தானுக்கு உங்க மேல எவ்வளவு ஒரு லவ் இருந்து அழுதுருப்பாரு. அத்தா கவலைப்படாதீங்க, அக்கா சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வந்துருவாங்க.
அண்ணி வாழ்த்துக்கள் அண்ணி.
Thanks பூமாரி. தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள் அக்கா, வாழ்த்துக்கள் அக்கா.
பூமாரி 2 நாள் கூட இருந்துட்டு போ. என்ன தம்பி, வந்துட்டு உடனே கிளம்பிடாதீங்க. 2 நாள் இருந்துட்டு போங்க. நாளைக்கு வீட்டுக்கு வாங்க. என்ன
ஆ சரிங்கக்கா, அதுக்கு என்ன, வந்துட்டா போச்சு.
குழந்தனாரே, கிண்டல் பண்ணாதீங்க. உங்க அண்ணே சாப்பிட வர்றதே 4 மணிக்கு தான் வருவாரு. நான் இருந்தாலே 1000 ஃபோன் போட்டாதான் வருவாரு. நான் வேற இல்லையா, சாப்பிட மாட்டாரு. அப்பப்போ ஃபோன் பண்ணி சத்தம் போடுங்க, பேசாட்டி இருக்காதீங்க.
கவலையே படாதீங்க நீ. அண்ணனுக்கு 2 மணிக்கு போன் போடுவேன். அண்ணன் எடுக்கலைன்னா நான் சாப்பிட வருவேன்ல, அப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு கட்டி கொண்டு கொடுத்துருந்தேன், போதுமா?
இல்ல இல்ல, நீங்க அந்த அளவுக்குலாம் சிரமப்பட வேணாம். போன் சும்மா போட்டுட்டே இருங்க. டென்ஷன் தாங்காம அவரே வந்துருவாரு.
என்னக்கா எல்லாரும் ஃபேமிலியில ஒண்ணு போலதான் இருக்கீங்க. உன் மாதிரி இதை மாதிரிதான் போன் போடுவா. சப்போஸ் எடுக்கலைன்னு வைங்களேன், டிரைவிங்ல இருந்தா போட்டுட்டே இருப்பா. லேடிஸ் எல்லாரும் இப்படிதான் இருக்கீங்க மோஸ்ட்லி.
ஆமா, அப்புறம் போன் போட்டுட்டே தான் இருப்போம். நாங்க அவங்களுக்கு ஒரு முக்கியமானவங்க, வாழ்க்கை கொடுத்தவங்கன்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கிறப்போ நாங்க ஒரு போன் எதுக்கு போடுறோம்? ஒரு எமர்ஜென்சிக்கு தான் போடுவோம். ஒரு போன் போட்டு எடுக்க வேணாம். அதை கட் பண்ணி விட்டுறது, போனை அவமதிக்கிறது எடுக்காம. அப்படிலாம் இருந்தா விட்டுருவோம். போன் போட்டுட்டே இருப்போமே.
உங்களை மாதிரி ஆளுங்களாலதான்க்கா நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது இன்னைக்கு. இப்பதான் புரியுது. இங்க பாருங்க, போன் ஹஸ்பண்ட் எடுக்கலைன்னா ஏதாவது எமர்ஜென்சில இருப்பாரு. சரி, இப்ப ஹாஃப் அன் கழிச்சு போன் போடுவாருன்னு நினைங்க. அதை விட்டுட்டு ஏன் எடுக்கல, எதுக்கு எடுக்கல, நம்ம ஒரு குடும்ப தலைவியாச்சே, நம்ம ஒரு வாழ்க்கை இதாச்சும் போன் போட்டுட்டே இருந்தீங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது தம்பி. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலன்னு வையேன், நாங்க போன் போட்டுட்டு தான் இருப்போம். அப்படிதானே பொன்னி? அப்படி சொல்லுங்கக்கா. பொன்னி, பூமாரி, துளசி பைய வெளியே கூட்டிட்டு வாங்க. நான் விளையாட முடியறதுக்குள்ள கூட்டிட்டு போகணுமா? மாரி, நீ கொஞ்சம் மண்டபத்துக்கு பக்கத்துல போய் நின்னுக்கையா. அத்தான், நீங்க மண்டபத்துல கிச்சன் பக்கம் போய் நில்லுங்க. அக்கா போகும்போது சொல்லிட்டு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. அக்கா பையன் வாங்க. பூமாரி, ஒரு கையை நீ புடிச்சுக்கோ.
துளசி, உடம்ப பாத்துக்க, போன் போடுனே.